வணக்கம். கோவில்பட்டி அருணாசலம் ஜோதிடர். நம்முடைய Selvalakshmi Jothida Thagaval YouTube சேனலுக்கு உங்களை பணிவோடு வரவேற்கிறேன். இப்போ சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி. பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை. ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி. இப்போ இந்த சனி பெயர்ச்சியில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்? நன்மையா தீமையா, முன்னேற்றமா தடங்கலா, லாபமா நட்டமா, அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றார். அப்படி வந்தால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ஏழரை சனி ஆரம்பம். ஆமாம், ஆரம்பிச்சாச்சு. ஏழரை ஆரம்பித்தா என்ன ஆகும்? பயப்பட வேண்டாம். வீண் அலைச்சல்கள், வீண் செலவுகள், புதிது புதிதாக வைத்திய செலவுகள், எதிர்பாராத அலைச்சல்கள், சில காரிய முயற்சியில் தடங்கல்கள், முட்டுக்கட்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்னது பூரா கெட்ட வார்த்தை, வேறு வழி இல்லை. இப்போ இந்த சனி பெயர்ச்சியில் மேஷராசிக்காரங்க பொதுவாக என்ன பரிகாரம் செய்தால் இந்த இடைஞ்சலிருந்து மீண்டு வரலாம்? புதிதாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் சில தெய்வ வழிபாடு செய்யணும். குறிப்பாக முதல் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு, ஒரு நெய் தீபம், ஒரு வெத்தலை மாலை, ஒரு பதினஞ்சு நிமிஷம் தியானம், முடிஞ்ச அளவு தொடர்ந்து கடைப்பிடிங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சனிக்கிழமை பெருமாளே பெருமாளே பெருமாளே, கிருஷ்ணன் கோயில் பெருமாள் கோயில், துளசி மாலை அர்ச்சனை, தியானம் ஒரு பதினஞ்சு நிமிஷம், இதை கடைப்பிடிங்க. இன்னொரு சனிக்கிழமை சனீஸ்வர பகவான், சில கோயிலில் ஒத்த சனி, சில கோயில்களில் நவகிரகத்தில் சனி இருப்பாங்க. அந்த சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு எண்ணெய் அரிச்சு கும்பிட்டுவாங்க. இப்படி தொடர்ந்து செய்து வர்றப்ப நம்முடைய மனதுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும், உடம்புக்கும் சில நன்மைகள் கிடைக்கும். அதை வச்சு நாம் அந்த புதுவித உற்சாகத்தில் உத்வேகத்தில் அந்த சனியினால் வரக்கூடிய இடைஞ்சல்ல இருந்து நாம் மீண்டு வந்துடலாம். அது போக நாம் சில விஷயங்களில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக போக்குவரத்துன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்படி விரையச்சனியில் செலவுகள் வரப்போகுது, அப்போ நாம் போக்குவரத்தில் மெதுவாக போகணும் அப்படின்னு ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டோம்னாலும் இந்த இடைஞ்சல்களை நம்ம தவிர்க்கலாம்.
பணம் கொடுக்கல் வாங்கல் வருது, அதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல் தவிர்க்கணும். வேற ஏதாவது தொழில் செய்யணும். இப்படி செய்தாலும் தவிர்க்கலாம். அதுபோக தினமும் ஒரு பத்து நிமிஷம் டைம் ஒதுக்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணுங்க. இப்படி செய்தோம்னா மேசராசிக்காரர்களுக்கு சனியினால் வரக்கூடிய துன்பங்கள் வராமலே போகும், வந்தாலும் லேசாக போயிடும். இதுதான். ஆக சனி பெயர்ச்சி வந்தாச்சு, ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் மேசராசிக்காரங்க இந்த தெய்வ வழிபாடுகளை கடைபிடித்து, பொறுமையை கடைபிடித்து இந்த சனியினால் வரக்கூடிய கஷ்டங்களை குறைக்கணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், பல்லாண்டு வாழ்க. இரண்டாவது ராசி ரிஷபம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து உட்கார்றார் மீனத்தில். அதனால இந்த ஏழரையை பற்றி, இந்த சனி பெயர்ச்சியை பற்றி, மற்றவங்களுக்கு ஏழரைன்னு சொல்கிறாங்களே, இந்த சனி பெயர்ச்சியை பற்றி ரிஷபராசிக்காரங்க கவலையே பட வேண்டாம். காரணம், நம்ம ராசிக்கு அவர் நண்பரும் கூட, அவர் பதினோராம் இடத்துக்கு தான் வராரு. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இல்லை, கஷ்டங்கள் வராது, நன்மைகள் தான் கிடைக்கும். குறிப்பாக பள்ளிக்கூடம் போகிறவங்க மாணவர்கள் படிப்பில் ஜெயிப்பாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சி நமக்கு சாதகமாக இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில். சுபகாரியங்களும் நடக்கும், கல்யாணம், வளைகாப்பு, அந்த மாதிரி சுபகாரியங்களும் நடக்கும். சனி பெயர்ச்சி நமக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழிலையும் தைரியமாக ஈடுபடலாம். தொழில் வளர்ச்சி ஏற்படலாம், ஏற்படும். அதுக்குண்டான முயற்சிகளில் ஈடுபடலாம், வாகனங்கள் வாங்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல சாதகமாக தான் இருக்குது. பெரிய தெய்வ வழிபாடுகள் கட்டாயம் தெய்வ வழிபாடு தேவையில்லை. நம்ம வழக்கம் போல் நம்ம என்ன சாமி கும்பிட்றோமோ அந்த தெய்வ வழிபாடை செய்தால் போதுமானது. ரிஷபராசிக்கு சனி பெயர்ச்சி நன்மையான பலனை கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. மூன்றாவது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி பத்தாம் இடத்துக்கு வராரு, தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க பத்தில் பாவி இருந்தால் நன்மை தரும் அப்படிம்பாங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கும் தொழில் வருமானம் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் அனுபவிப்பதற்கும் யோகம் உண்டு. இரும்பு, இயந்திரம், மிஷின், மோட்டார் வாகனம் போன்ற தொழில் செய்பவர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் லாபம் கிடைக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மிதுன ராசியில் முன்னேற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், லாபமும் அதிகமாக கிடைக்கும். கல்யாணம் ஆகாத மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாகவும் நல்ல சுபகாரியங்கள் நடந்தேறும். நாம் என்னென்ன ஆசைப்படுறோமோ அது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினால முன்னேற்றம் கூடும், நன்மைகள் நடக்கும். சந்தோஷமான விஷயம். நாலாவது கடகராசிக்காரர்கள். கடகராசிக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி எட்டாம் இடத்துல இருந்திருக்காரு, இப்போ ஒம்போதுக்கு வந்திருக்காரு. அந்த எட்டாம் இடத்துல இருந்தப்ப நமக்கு நிறைய டிஸ்டர்ப் பண்ணியிருப்பார். நட்டம், கண்டம், கடும் பகை அப்படிலாம் நிறைய நடந்திருக்கும். இப்போ அது மாறும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மாறும். கடகராசிக்காரர்களுக்கு நட்டம் குறையும் அப்படின்னா நமக்கு லாபம்னு அர்த்தம். கண்டம் குறையும். நமக்கு பெற்றவங்களுக்கு நிறைய வைத்திய செலவு நிறைய நடந்திருக்கும்ல, இனிமேல் அது வராது. அப்போ நம்ம தெம்பாக இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம், சந்தோஷப்படலாம். அது மாதிரி சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் நமக்கு விலகும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல வெற்றியை தரும். நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ உங்கள் மனசுக்குள்ளே கடந்த ரெண்டரை வருஷமாக அது நடக்கலையே, இது கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்போதுக்கு பிறகு ரெண்டே கால் வருஷம் இருக்குது. அதில் ஒன்றரை வருஷத்துலேயே உங்களுக்கு நல்லது நடக்கும், வெற்றி கைகூடும், முன்னேற்றம் அதிகரிக்கும். சந்தோஷமான ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு. ஐந்தாவது சிம்ம ராசி. பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, நினைச்சதை முடிப்பாங்க. கெட்டிக்காரங்க, தைரியசாலிகள், கொஞ்சம் கோபக்காரங்களும் கூட. ஆனால் உள்ளுக்குள் பாசம் கொண்டவங்க, கடமையாற்றுவதில் ரொம்ப கெட்டிக்காரங்க, எல்லாம் சரிதான். ஆனால் இப்போ இப்போ வந்திருக்கிற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு? சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்? இப்போ தான் நமக்கு எட்டாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. எட்டுக்கு வந்தாலே அவர் சும்மா இருக்க மாட்டார். ஏதாவது தொந்தரவு கொடுக்கலாமா, இந்த சிம்மராசிக்காரன்ட்ட கொஞ்சம் சேட்டை பண்ணி பார்ப்போமா, அவங்கள கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுமா, அவங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் எந்த வழியிலாவது உண்டு பண்ணுமா அப்படின்னு அவர் நினைப்பார். அதனால நீங்கள் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு மூணு விஷயத்தை கடைப்பிடிங்களேன். முதல் விஷயம் என்னென்னா, பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் வாங்கல் ரொம்ப கவனமாக இருங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்? தொழிலில் வருமானம் குறையலாம் அப்படின்னு இருக்கு. இப்போ கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு வந்து வருமானம் குறையிறது வாய்ப்பே இல்லை சிம்மராசிக்காரங்களுக்கு. ஆனால் செலவுகள் அதிகமாகலாம்ல, அவங்களுக்கோ பெற்றவங்களுக்கோ வைத்திய செலவு அதிகமாகலாம், எதிர்பாராத செலவுகள் வரலாம். அதனால சிம்மராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சியில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கப்புறம் குடும்பத்துக்குள்ளேயும் அடிக்கடி சண்டை வரலாம், தொழில் செய்கிற இடத்துலையும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க ஏற்று வீட்டுக்காரங்க ஏதாவது ஒரு வம்பு வழக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கூடுமான வரைக்கும் உங்கள் வழக்கமான வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். இந்த டென்ஷன்லாம் நம்ம காட்டக்கூடாது. அதை குறைச்சாலே போதும், சிம்மராசிக்காரர்கள் நல்லாயிருக்கும். அதே போல் இதுக்கு முந்தைய நீங்கள் கோயிலுக்கு போனீங்களோ போகலையோ சிம்மராசிக்காரங்க இப்போ கொஞ்சம் கோயிலுக்கு போகணும். ஆஞ்சநேயரை கும்பிடணும், பெருமாளை கும்பிடணும், நவகிரக வழிபாடு செய்யணும், விநாயகரையும் கெட்டியாக பிடிக்கணும். என்ன கிழமைனாலும் போகலாம், சனிக்கிழமை திங்கக்கிழமை அந்த மாதிரி. அப்படி தெய்வ வழிபாடு செய்தால் நமக்கு அந்த டென்ஷன் கொஞ்சம் குறையும், கோபம் கொஞ்சம் குறையும். அது குறைஞ்சாலே அடுத்து நாம் எடுக்கிற முயற்சி நல்ல விதமாக இருக்கும். அதனால் சிம்மராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், தெய்வ வழிபாடு அதிகமாக செய்யணும், கட்டாயம் தினமும் பத்து நிமிஷமாவது தியானம் பண்ணணும். இப்படிலாம் செய்து இந்த சனி பெயர்ச்சியில் தடங்கள் வராமல் இடைஞ்சல் வராமல் ஜெயிக்கணும். வந்தாலும் அதை எளிதாக சமாளிக்கணும். ஆறாவது கன்னிராசிக்காரர்கள்.
கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு சனி பகவான். ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால என்ன ஆகும்? பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாதம்னு சொல்கிறாங்க. உடல் ரீதியான உபாதைகள் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு குறிப்பாக நடுத்தர வயதில் உள்ள கன்னிராசிக்காரங்களுக்கு அந்த இடுப்பு வலி, கை வலி, கால் வலி அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று தான் மைனஸு. ஆனாலும் மீனத்தில் சனி கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் தருவார். எப்படி? சுபகாரியங்கள், இப்போ கல்யாண விஷயத்தில் இருக்கிறாங்க, கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறாங்களா கன்னிராசிக்காரங்களுக்கு, இந்த சனி பெயர்ச்சியிலே உங்களுக்கு நல்லது நடக்கும், திருமணம் நடக்கும். அதுவும் வந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ள.